இன்றைக்கான வீடியோவில் வந்து ஒரு பழைய பெயிண்ட் பக்கெட்டை வச்சு ஒரு எப்படி ஒரு சின்ன வந்து ஒரு சூப்பரான ஒரு பவர்ஃபுல் பேஸ் கொண்ட ஒரு SUBWOOFER எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் என்ன பயன்படுத்தியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பழைய பெயிண்ட் பக்கெட்டு தான். இந்த பழைய பெயிண்ட் பக்கெட்டோட பேரை வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் என்ன பேருன்னு. இது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த பெயிண்ட் பக்கெட் வேணால் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து சூப்பராக ஒரு SUBWOOFER, அதுக்கப்புறம் SPEAKER கொண்ட ஒரு சின்ன ஹோம் தியேட்டர் மாதிரி செட்டப்பும் செஞ்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இந்த சைடு வந்து சின்ன SPEAKER இருக்குது. இந்த SPEAKER வந்து 5 வாட்ஸ்க்கான SPEAKER தான். அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா JBL கம்பெனியோட 8 இன்ச்சு SUBWOOFER வந்து வச்சுருக்கேன் நான். இது வந்து ஒரு 1050 ருபீஸ் வரும். இது வந்து ஒரிஜினல் JBL SPEAKER தான். அதே மாதிரி லெஃப்ட் சைடில் கீழே பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜர் பின்னு மாதிரி தெரியும். அது வந்து மதர் போர்டு தான், மெயின் மதர் போர்டு 24 வாட்ஸு. அது வந்து பக்கெட்டுக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 4 பட்டன் இருக்குது. இந்த 4 பட்டன் வந்து இந்த ப்ளூடூத் மாடியிலோட அந்த செட்டப் பட்டன் தான். ஃபஸ்ட்டு இருக்கிறது வால்யூம் டவுனு, அதுக்கப்புறம் வால்யூம் அப்பு, அதுக்கப்புறம் ப்ளே பாஸு, அதுக்கப்புறம் பவர் பட்டனு. இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம சின்ன பின் சார்ஜர் யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த SUBWOOFER செட்டப் வந்து ஆன் ஆகுதுன்னு செக் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நான் வந்து முதல்ல இதை ஆன் பண்ணுறேன்.
Power off.
Already ஆனில் இருந்தது, அதனால தான் ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ நான் ஆன் பண்ணுறேன்.
Zebronics for life.
Bluetooth mode.
ஜெப்ரானிக்ஸ்னு sound வந்துச்சு, பார்த்தாலும் தெரியும். இப்போ நம்ம SPEAKER வந்து ஆன் ஆகிடுச்சு. இப்போ நம்மளோட அந்த SUBWOOFER செட்டப் வந்து நம்மளோட இந்த SUBWOOFER செட்டப் வந்து சவுண்ட் எப்படி வருது, பேஸ் எப்படி வருதுன்னு செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்காக நான் வந்து இதை வந்து கனெக்ட் பண்ணிடுறேன். முதல்ல காப்பிரைட் கொடுத்துருவானுங்க. பேஸ் எப்படி வருதுன்னு நீங்களே பாருங்கள். இப்போ நம்மளோட செட்டப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
Power
இந்த பக்கெட் SUBWOOFER BOX setup வந்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி நீங்களும் எப்படி ஈஸியாக வீட்டிலேயே செய்கிறதுன்னு கேளுங்க. நான் மறக்காமல் அதுக்கான வீடியோ வந்து அப்லோட் வந்து பண்ணுறேன். இதுக்குள்ளே எப்படி இருக்குன்னு இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். இந்த மாதிரி நீங்களும் செய்வீங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks guys.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் கிரியேட்டிவ் வேர்ல்டுக்குள்ள மூழ்கலாம். இது மாதிரி அந்த மாதிரி வீடியோ நீங்க பார்க்கணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோல போறேன். Thanks for வாட்சிங். Thanks guys, bye.